வணக்கம். Podhigai செய்திகளுக்காக பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் மீது தீவிரவாதிகளின் தற்கொலைப்படை தாக்குதல், 37 பேர் பலி. தீவிரவாதிகளின் கோழைத்தனமான தாக்குதலுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனம். புல்வாமா தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள உலக நாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக உறுதி. இந்தியாவின் அதிவிரைவு வந்தே பாரத் ரயிலை இன்று புதுதில்லி ரயில் நிலையத்தில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அஇஅதிமுக பிஜேபி இடையே மக்களவைத் தேர்தல் தொடர்பான கூட்டணி பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அமைச்சர் தங்கமணி சந்தித்து பேச்சு. ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகளை தன்னிச்சையாக விலக்கிக் கொள்ளப்படாது, பென்டகன் தலைவர் அறிவிப்பு. தேசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி PV சிந்து, வைஷ்ணவி, விஷாலி ஆகியோர் அரையிறுதிக்கு தகுதி. மைதானம் சேதம் காரணமாக சாய்னா நேவால் ஆடவில்லை. விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு படையினர் மீது நேற்று தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் 37 பேர் உயிரிழந்தனர். இவர்கள் அனைவரும் மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்தவர்கள். காயமடைந்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்களை விரைவாக மீட்டு அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்படும் என்று ஜம்மு காஷ்மீர் மாநில அரசு கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் ஜெய்ஷே முகமது தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலம் முழுவதும் உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள நிலைமையை ஆய்வு செய்ய பிரதமர் நரேந்திர மோடி இன்று உயர் அதிகாரிகளின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று ஸ்ரீநகர் சென்று மாநில ஆளுநர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். நேற்று இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரை அழைத்து அவசர ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் மாநில ஆளுநர் மாளிகை விடுத்துள்ள அறிக்கையில், மாநிலத்தில் கிளர்ச்சியை தூண்டும் இயக்கங்கள் மன உறுதியை இழந்திருப்பதால் தங்களின் இருப்பை வெளிக்காட்டிக் கொள்ள இதுபோன்ற தாக்குதலில் ஈடுபடுவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு ஜெய்ஷே முகமது அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதன் மூலம் இது எல்லை தாண்டிய தீவிரவாதம் என்பது தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலுக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட பலர் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் மத்திய ரிசர்வ் காவல் படையைச் சேர்ந்த 37 வீரர்கள் உயிரிழந்ததை அடுத்து அவர்களது குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் கூறியுள்ளார். பயங்கரவாதிகளுக்கு எதிரான போரில் ஒட்டுமொத்த தேசமும் துணை நிற்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி விடுத்துள்ள அறிக்கையில் இது கோழைத்தனமான தாக்குதல் என்றும் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாத இயக்கத்தின் செயல் கடுமையான கண்டனத்திற்குரியது என்றும் பலியான வீரர்களின் குடும்பங்களுக்கு ஒட்டுமொத்த நாடும் தோளோடு தோள் நிற்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக தமது ஒரு அறிக்கையில் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தற்கொலைப்படை தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு America, Russia, France, Canada, Australia, Israel உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் ஐநா பொதுச்சபையும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஐநா சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் விடுத்துள்ள அறிக்கையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கம்தான் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இதனை ஐநா சபை கடுமையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஐநா சபையின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜெய்ஷே முகமது தீவிரவாத இயக்கம் மற்றும் அதன் தலைவர் மசூத் ஆசாத் ஆகியோரை தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் பட்டியலில் சேர்க்க கோரும் இந்தியாவின் கோரிக்கை தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தான் முடிவு செய்யும் என்றும் ஐநா பொதுச் செயலாளரின் செய்தித் தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் கூறினார். புல்வாமா தாக்குதலுக்கு அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக கூறியுள்ளனர். இது கோழைத்தனமான தாக்குதல் என்று அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் கெவின் தாமஸ் கூறினார். இந்தியாவுடன் இணைந்து தீவிரவாதத்தை முறியடிக்க வேண்டும் என்று அமெரிக்க அரசை வலியுறுத்துவதாக மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜாக்ரைட் கூறினார். மேலும் 50 அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிப்பதை பாகிஸ்தான் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் இந்தியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. பாகிஸ்தான் தனது மண்ணில் உள்ள இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத அமைப்புகளின் பயிற்சி முகாம்களை அழிக்க வேண்டும் என்றும் தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்றும் தில்லியில் நேற்று வெளியான வெளியுறவுத்துறை அமைச்சக அறிக்கை தெரிவிக்கிறது. ஜெய்ஷே முகமது தலைவர் மசூத் ஆசாரை தீவிரவாதிகள் பட்டியலில் சேர்க்குமாறு சர்வதேச சமூகத்தை இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் விரைவில் கூடி அறிவிக்க வேண்டும் என்றும் இந்தியா கேட்டுக் கொண்டுள்ளது. பாகிஸ்தான் மண்ணில் செயல்படும் அனைத்து தீவிரவாத இயக்கங்களையும் தடை செய்யுமாறு ஐநா சபையை இந்தியா வலியுறுத்தியுள்ளது.
புல்வாமாவில் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் சென்ற பேருந்து மீது பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத இயக்கம் நடத்திய தாக்குதலில் 37 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பல இடங்களில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜம்முவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தீவிரவாதிகளுக்கு எதிராக முழக்கமிட்டனர். பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அவர்கள் முழக்கமிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவித்து வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். ஜம்முவில் ஜுவால் சவுக் பூரணி, மண்டி, ஜானிப்பூர், காந்திநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநில உயர்நீதிமன்றத்திலும் பல்வேறு கிளை நீதிமன்றங்களிலும் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் நரேந்திர மோடி இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சிக்கு செல்கிறார். அங்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அவர் தொடங்கி வைப்பதோடு பாதுகாப்பு தளவாட உற்பத்தி முனையத்திற்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாட்டிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி ஆலைகளை அமைத்து இத்துறையில் தன்னிறைவை அடைய வேண்டும் என்று மத்திய அரசு விரும்புகிறது. ஜான்சி கைரால் இடையே உள்ள 291 கிலோமீட்டர் அகல ரயில் பாதை மின்மயமாக்கப்பட்டுள்ளதால் அதையும் இன்று பிரதமர் தொடங்கி வைக்கிறார். மின்மயமாக்கல் திட்டத்தால் ரயில்கள் விரைவாக செல்ல முடியும். மேலும் டீசலால் இயக்கப்படும் லோகோ என்ஜின்கள் பயன்பாடு குறைவதால் சுற்றுச்சூழலும் மாசு அடையாமல் பராமரிக்கப்படும். ஜான்சி மாணிக்பூர் இடையே 425 கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில் பாதை இரட்டை பாதையாக்கும் திட்டத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் முதலாவது அதிவிரைவு ரயிலான வந்தே பாரத் ரயிலை புதுதில்லி ரயில் நிலையத்தில் இன்று காலை பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்த ரயில் புதுதில்லி வாரணாசி இடையே கான்பூர், அலகாபாத் வழியாக இயக்கப்படும். புதுதில்லியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் வாரணாசியை 8 மணி நேரத்தில் சென்றடையும். திங்கள் மற்றும் வியாழக்கிழமையை தவிர வாரத்தில் அனைத்து நாட்களிலும் இந்த ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வே கூறியுள்ளது. மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரயில் இயக்கப்படும் என்றும் பயணிகளுக்கு இதனால் புதிய அனுபவம் கிடைக்கும் என்றும் ரயில்வே உயர் அதிகாரி ஒருவர் கூறினார். அதிவிரைவு, பாதுகாப்பு, உயர்தரமான சேவை ஆகியவை இந்த ரயிலின் சிறப்பு அம்சம் என்றும் இந்த ரயிலில் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட 16 பெட்டிகள் இருக்கும் என்றும் அதில் 2 பெட்டிகள் உயர் வகுப்பினருக்கான பெட்டிகள் என்றும் அவர் தெரிவித்தார். மொத்தம் 1128 பயணிகள் இந்த ரயிலில் பயணிக்க முடியும். அனைத்து ரயில் பெட்டிகளிலும் தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளன. பயணிகளுக்கு பல்வேறு தகவல்கள் GPS அடிப்படையில் தரையில் தெரிவிக்கப்படும். ரயில் பயணிகளுக்கு வைஃபை வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. மற்ற ரயில்களை காட்டிலும் இந்த ரயில் 30% மின்சாரத்தை சேமிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ராபூரில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக ஜிம்கார்பட் தேசிய பூங்காவிலிருந்து மொபைல் போன் மூலமாக அவர் உரையாற்றினார்.
விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு புதிய திட்டங்கள் இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முன்னதாக நேற்று காலை டேராடூன் வந்தடைந்த பிரதமர் மோசமான வானிலை காரணமாக 3 மணி நேர தாமதத்திற்கு பிறகு ஜிம்கார்பட் தேசிய பூங்கா சென்றடைந்தார். ருத்ராபூரில் பிரதமரின் வருகை ரத்து செய்யப்பட்டதால் உத்தரகாண்ட் முதலமைச்சர் திரிவேந்திர சிங் ராவத் கூட்டுறவுத்துறையின் சார்பில் 2 திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதில் ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 3340 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டமும், தீன்தயாள் உபாத்யாயா கிஷான் கல்யாண் திட்டத்தின் கீழ் 7,50,000 விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் திட்டமும் அடங்கும். இந்நிகழ்ச்சியில் மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் ராதா மோகன் சிங், சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் தவார்சந்த் கெலாட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். அடுத்து வரும்
பிஜேபி அஇஅதிமுக இடையே நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்து மத்திய அமைச்சரும் தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் சென்னையில் நேற்றிரவு தமிழக அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீடு குறித்து பேசப்பட்டதாகவும் விரைவில் நல்ல முடிவை அறிவிப்போம் என்றும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக பிஜேபி தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் விவகாரம் தொடர்பாக இன்று அனைத்து கட்சி தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று அம்மாநில முதல்வர் வி. நாராயணசாமி தெரிவித்துள்ளார். துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை கண்டித்து ஆளுநர் மாளிகை முன்பு கடந்த 2 நாட்களாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அவர் நேற்று கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இன்று மதியம் அனைத்து கட்சி தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டாம் என திமுக வழக்கு தொடுக்கவில்லை என்றும் தேர்தலை முறையாக நடத்த வேண்டும் என்றுதான் வழக்கு தொடுக்கப்பட்டது என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நேற்று அண்ணா உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் எத்தனை முறை அறிவுறுத்தியும் தமிழக அரசு அதில் போதிய அக்கறை காட்டவில்லை என்று குற்றம் சாட்டினார். தலைநகர் புதுதில்லி யூனியன் பிரதேசம் என்பதால் விசாரணை கமிஷன் அமைக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்குத்தான் உண்டு என்றும் தில்லி அரசுக்கு கிடையாது என்றும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. தில்லியில் அதிகாரம் யாருக்கு என்பதில் உச்சநீதிமன்றம் நேற்று மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியது. இதனால் இந்த வழக்கு 3 நீதிபதிகள் அமர்வுக்கு மாற்றப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை கமிஷனை அமைக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்குத்தான் உள்ளது என்றும் தில்லியை பொறுத்தவரை மாநில அரசு என்பது கிடையாது என்றும் தில்லி ஒரு யூனியன் பிரதேசம் என்றும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது.
மத்திய தேர்தல் ஆணையத்தின் மூன்றாவது ஆணையராக சுஷில் சந்திரா நியமிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ள சட்டத்துறை அமைச்சகம், 1980ஆம் ஆண்டு இந்திய வருவாய் பணியில் சேர்ந்த சுஷில் சந்திரா IITயில் பட்டம் பெற்றவர் என தெரிவித்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக சுனில் அரோரா உள்ளார். தேர்தல் ஆணையராக அசோக் லவாசா பணியாற்றி வருகிறார். அவருடன் மற்றொரு தேர்தல் ஆணையராக சுஷில் சந்திரா நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் பொருளாதாரத்தில் வளர்ந்து வரும் நாடாக இந்தியா விளங்குகிறது என்று மத்திய தொழில்நுட்பத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்துள்ளார். வேலூரில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2014ஆம் ஆண்டில் பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது 6வது இடத்தில் உள்ளதாக குறிப்பிட்டார். நாடு முழுவதும் 15 கோடி பேருக்கு முத்ரா வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதில் தமிழகத்தில் மட்டும் 2 கோடி பேர் பயனடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்காக 76,700 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி கூறியுள்ளார். விழுப்புரத்தில் நேற்று தனியார் கல்லூரியில் நடைபெற்ற தொழில் முனைவோர் மேம்பாடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த 55 மாதங்களில் 6 கோடி குடும்பங்களுக்கு எரிவாயு இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதையும் 34 கோடி புதிய வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டு அடித்தட்டு மக்களுக்கு சேர வேண்டிய மானியத் தொகை வழங்கப்பட்டு வருவதையும் குறிப்பிட்டார். CBSE 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நாடு முழுவதும் இன்று தொடங்குகிறது. மொத்தம் 4974 தேர்வு மையங்களில் 12,87,359 மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். இன்று முதல் வருகிற ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறவுள்ளன. தேர்வில் மாணவர்கள் சிந்தித்து விடையளிக்கும் வகையில் கேள்வித்தாள் முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக CBSE அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிரந்தர முகவரியுடன் கூடிய ஸ்மார்ட் ஓட்டுநர் உரிமம் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் நாடு முழுவதும் பயன்படுத்தும் வகையில் ஸ்மார்ட் ஓட்டுநர் உரிமம் முதல் கட்டமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் உரிமத்தில் தற்காலிக முகவரி, ஓட்டுநர் பயிற்சி பள்ளி முகவரி மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால் நிரந்தர முகவரியுடன் ஸ்மார்ட் ஓட்டுநர் உரிமம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து மத்திய மாநில அரசுகள் 4 வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் நிதியுதவியுடன் இலங்கையின் வட மாகாணத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் காங்கேசன் துறை துறைமுக வளர்ச்சிப் பணிகளை இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நேற்று நேரில் பார்வையிட்டார். காங்கேசன் துறையில் உள்ள துறைமுகம் இந்தியாவின் 45.27 மில்லியன் டாலர் நிதியுதவியுடன் வர்த்தக துறைமுகமாக தரம் உயர்த்தப்படுகிறது. இதற்கான ஒப்பந்தம் இலங்கை நிதியமைச்சகம் மற்றும் இந்தியாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வங்கி இடையே கடந்த ஜனவரி மாதம் கையெழுத்தானது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியால் பாதிப்படைந்த இந்த துறைமுகம் தமிழர்கள் அதிகம் வாழும் இலங்கையின் வடபகுதியான நெடுந்தீவில் அமைந்துள்ளது. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட இந்த துறைமுகத்தை மறுசீரமைக்க இந்தியா உதவி வருகிறது. ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படைகள் தன்னிச்சையாக விலக்கிக் கொள்ளப்படாது என்று பென்டகன் தலைவரும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தற்காலிக அமைச்சருமான பேட்ரிக் ஜனான் கூறியிருக்கிறார். பிரான்சிஸில் நேற்று செய்தியாளரிடம் பேசிய அவர் இது தொடர்பாக நேட்டோ அமைப்பில் இடம்பெற்றுள்ள பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் ஆலோசனை நடத்தப்படும் என்றார். தாலிபான் அமைப்புடன் அமெரிக்கா நடத்தி வரும் பேச்சுவார்த்தையில் ஆப்கான் அரசையும் சேர்க்க வேண்டும் என்று நேட்டோ நாடுகளின் தலைவர்கள் வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ஆப்கானில் அமைதியை ஏற்படுத்த ரஷ்யாவும் மற்றொருபுறம் அமெரிக்காவும் தனித்தனியாக தாலிபான் அமைப்புடன் பேச்சு நடத்தி வருகின்றன. இதில் கலந்து கொண்ட தாலிபான் அமைப்பினர் இஸ்லாமாபாத்தில் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். அமைதி முயற்சி மேலும் தாமதமானால் அந்நாட்டில் அமைதியை ஏற்படுத்துவது கடினம் என்று நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜீன் ஸ்டோல்டன்பர்க் கூறினார். ஆப்கான் அதிபர் அஷ்ரப் கனியையும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுமாறு அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆப்கானில் இன்னும் 14,000 அமெரிக்க துருப்புகள் உள்ளன. அவற்றை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே கூறியுள்ளார். சிரியாவிலிருந்து தனது படைகளை விலக்கிக் கொள்வதாக அமெரிக்கா அறிவித்துள்ளதற்கு ரஷ்யா, துருக்கி, ஈரான் ஆகிய நாடுகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் தென்பகுதி நகரமான சோச்சியில் நேற்று இரு நாடுகளின் தலைவர்கள் இந்த நாடுகளின் தலைவர்கள் சந்தித்து பேசிய போது அமெரிக்காவின் முடிவை வரவேற்பதாக தெரிவித்தனர். துருக்கி மற்றும் ஈரான் அதிபர்களை வரவேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அளித்த விருந்தின் போது இந்த தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அமெரிக்காவின் முடிவு ஆக்கப்பூர்வமானது என்றும் இதனால் பல ஆண்டுகளாக உள்நாட்டுப் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள சிரியாவில் அமைதி திரும்பும் என்றும் இத்தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் சிரியா வரும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சிரியாவின் அதிபர் பஷர் அல் ஆசத்துக்கு ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகின்றன. ஆனால் அந்நாட்டில் உள்ள அரசு எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி ஆதரவு அளித்து வருகிறது. இந்நிலையில் இம்மூன்று நாடுகளின் தலைவர்கள் சிரியா விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர பேச்சு நடத்தியிருப்பது புதிய திருப்பமாக கருதப்படுகிறது.
அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் சுவர் எழுப்பும் தனது திட்டத்திற்கு நிதி ஒதுக்கும் வகையில் அவசர நிலையை பிறப்பிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முடிவு செய்திருக்கிறார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் விரைவில் அவர் கையெழுத்திட உள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் சாரா சாண்டர்ஸ் கூறினார். மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோதமாக ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களை தடுக்கும் வகையில் எல்லையில் சுவர் எழுப்ப வேண்டும் என்று அதிபர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். ஆனால் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இதற்கான நிதி ஒதுக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவும் மறுத்துவிட்டனர். தற்போது அதற்கான அதிகாரத்தை அதிபரே தன் கையில் எடுத்துக் கொள்வதால் $5.6 பில்லியன் செலவில் அந்த சுவர் எழுப்பப்பட உள்ளது. இது தேச பாதுகாப்புக்கு மிகவும் அவசியமானது என்று அதிபர் ட்ரம்ப் கருதுவதாக சாண்டர்ஸ் மேலும் கூறினார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். அசாம் மாநிலம் குவஹாத்தியில் நடைபெற்று வரும் தேசிய சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் PV சிந்து இளம் வீராங்கனையான ரியா முகர்ஜியை 21-16, 21-7 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். PV சிந்து ஆட்டத்திற்கு பின்னர் மைதானத்தில் மரக்கட்டைகள் பெயர்ந்ததால் அடுத்த காலிறுதிப் போட்டி ஆடுவதற்கு சாய்னா மறுத்துவிட்டார். இதனால் ஸ்மிருதி முந்தாதா சாய்னா இடையிலான ஆட்டம் கைவிடப்பட்டது. மைதானம் சரி செய்யப்பட்ட பின்னர் இந்த ஆட்டம் நடைபெறும் என்று இந்திய பேட்மிண்டன் சம்மேளன செயலாளர் ஓமர் ரஷீத் கூறினார். இதர காலிறுதிப் போட்டிகளில் வைஷ்ணவி பாலே, அஷ்மிதா ஷாக்லியா ஆகியோர் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினர். ஆடவர் பிரிவில் இளம் வீரர் லக்ஷயா சென் 21-14, 21-10 என்ற ஆட்டக்கணக்கில் ஆரியம்மன் டான்டனை தோற்கடித்தார். கௌஷல் 21-14, 21-19 என்ற செட் கணக்கில் ஹர்ஷில் டோனியை வென்றார். புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் ஹீரோ தங்கக்கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் இன்று மியான்மர் நேபாள் அணிகள் மோதுகின்றன. கடைசி ரவுண்ட் ராபின் லீக் போட்டியில் மியான்மர் 2-0 என்ற கோல் கணக்கில் இந்தியாவை தோற்கடித்தது. நேபாள் 3-0 என்ற கோல் கணக்கில் ஈரானை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள நேபாள் ஏற்கனவே 3-0 என்ற கோல் கணக்கில் மியான்மர் அணியை லீக் போட்டியில் தோற்கடித்தது குறிப்பிடத்தக்கது. இப்போட்டியில் ஒரு ஆட்டத்தில் கூட மியான்மர் அணி தோல்வியடையவில்லை. மர்கோவாவில் நடைபெற்று வரும் ISL league கால்பந்து போட்டியில் கோவா அணி 3-0 என்ற கோல் கணக்கில் கொல்கத்தா அணியை தோற்கடித்தது. இந்த அபார வெற்றி மூலம் கோவா அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளது. இனி வருவது வானிலை செய்திகள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வறண்ட வானிலையை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் எந்த பகுதியிலும் மழை பதிவாகவில்லை என்றும் தருமபுரி, வேலூர், திருத்தணி ஆகிய இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை 19 டிகிரி செல்சியஸாக பதிவானது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் தமிழகம் முழுவதும் அதிகபட்ச வெப்பநிலை சராசரியை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக பதிவாகக்கூடும் என்றும், சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பை பார்ப்போம்.
உலகின் பசுமை நிலப்பரப்பில் 1/4 பகுதி அளவிற்கு சீனா பசுமை நிலப்பரப்புகளை உருவாக்கியுள்ளதாக அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா தெரிவித்துள்ளது. கடந்த 2000 ஆண்டிலிருந்து 2017 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. இது தொடர்பான செயற்கைக்கோள் ஆதாரங்களை வெளியிட்டுள்ள நாசா இந்த பசுமை நிலப்பரப்பு அமேசான் அடர்ந்த காடுகள் அளவிற்கு நிகரானது என்றும் தெரிவித்துள்ளது. உலக பசுமை மயமாக்கல் நடவடிக்கையில் இந்தியாவும் சீனாவும் 1/3 பங்கீட்டை அளித்து வருவதாகவும் நாசாவின் புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. பிரான்ஸ் நாட்டு தலைநகர் பாரிஸில் புகழ்பெற்ற சிட்ரான் நிறுவனத்தின் பழங்கால கார்கள் அணிவகுப்பு நடைபெற்றது. அங்குள்ள ஈஃபிள் கோபுரத்தில் தொடங்கி இந்த கார்கள் பல வண்ணங்களில் அணிவகுத்துச் சென்றன. இந்த வண்ணமயமான அணிவகுப்பை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். அங்குள்ள குழந்தைகள் மருத்துவமனைக்கு நிதி திரட்டும் நோக்கத்தில் இந்த அணிவகுப்பு நடத்தப்பட்டது. 1990ஆம் ஆண்டுகளில் புகழ்பெற்று விளங்கிய இந்த கார்களை மக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். ஸ்வீடனில் நேற்று நடைபெற்ற பனிப்பிரதேச கார் பந்தயத்தில் உலக புகழ்பெற்ற கார் பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் பெல்ஜியத்தைச் சேர்ந்த தியரி நெவ்வில்லி பந்தய தூரத்தை மிக வேகமாக கடந்து முதலிடத்தை பிடித்தார்.
எஸ்தோனியாவின் ஓட்டனாக் இரண்டாவது இடத்தையும் பிரான்சின் செபாஸ்டியன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். 2000 மற்றும் 2002 ஆண்டு உலக சாம்பியன் பட்டத்தை பெற்ற பின்லாந்தின் மார்கரஸ் குரோன்ஹோம் இந்த போட்டியில் கௌரவ வீரராக கலந்து கொண்டார்.
தொடர்வது பத்திரிகை செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு தாக்கல் நிறைவு பெற்றது. 40 தொகுதிக்கு மொத்தம் 1750 பேர் மனு தாக்கல். தினத்தந்தி. செம்மொழி ஆய்வு நிறுவனத்திற்கு ஒரு மாதத்தில் நிரந்தர இயக்குநர் நியமனம். சட்டப்பேரவையில் அமைச்சர் பாண்டியராஜன் தகவல். தினமணி. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தராக பேராசிரியர் பிச்சுமணி நியமனம். ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். தினமலர். அவசர போலீஸ் தீ விபத்து போன்ற அவசர உதவிகளுக்கு 112 என்ற புதிய தொலைபேசி எண் அறிமுகம். நாடு முழுவதும் வரும் 19ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. தினகரன். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை ரூபாய் 17,000 கோடி கடன் வழங்கியுள்ளது. இந்தியாவின் முதன்மை பிரதிநிதி கட்சு தகவல். திக்கதிர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே களவு போன 7 ஐம்பொன் சிலைகள் 47 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கு பதிவு. தி ஹிந்து தமிழ். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் மீது தீவிரவாதிகளின் தற்கொலை படை தாக்குதல், 37 பேர் பலி. தீவிரவாதிகளின் கொலைத்தனமான தாக்குதலுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனம். புல்வாமா தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள உலக நாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு அளிப்பதாக உறுதி. இந்தியாவின் அதிவிரைவு வந்தே பாரத் ரயிலை இன்று புதுதில்லி ரயில் நிலையத்தில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
அஇஅதிமுக பிஜேபி இடையே மக்களவை தேர்தல் தொடர்பான கூட்டணி பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அமைச்சர் தங்கமணி சந்தித்து பேச்சு. ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படைகள் தன்னிச்சையாக விலக்கிக் கொள்ளப்படாது, பென்டகன் தலைவர் அறிவிப்பு. தேசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி PV சிந்து, வைஷ்ணவி, விஷாலி ஆகியோர் அரையிறுதிக்கு தகுதி. மைதானம் சேதம் காரணமாக சாய்னா நேவால் ஆடவில்லை. podhigai seidhigai யூடியூப்பில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நண்பகல் 12 மணிக்கு. வணக்கம்.